ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் ராஜியும் ரெண்டு பேரும் மயில் வந்து டீ கொடுக்கறதுக்காக போகிறாங்க குழலிக்கு. அப்போது கொடுக்கக்கூடாதுன்னுட்டு தடுக்கிறாங்க. வாயை ஒருத்தர் பொத்திடுறாங்க, கையை ரெண்டு பேரும் ஒருத்தர் பிடிச்சிக்கிறாங்க. போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. குழலி வந்து ரொம்ப நேரமாக கூப்பிட்டுட்டே இருக்காங்க. உடனே அரசி வந்து கோவப்பட்டு கத்துறாங்க. அக்கா உனக்கு வேணுமா, நீயே போய் வச்சு குடிச்சிக்க வேண்டியது தானே, அப்படி இல்லையா நீயே போய் வாங்கிக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோ நேரம் ஆச்சு டீ சொல்லி, இப்போ தான் இன்னும் முடியவே இல்லையா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கிளம்பி போகிறாங்க. டீயை வந்து அவங்களே வாங்கிக்கிறாங்க. என்ன கூப்பிட்டது காது கேட்கலையா? இல்லைக்கா வரலான் தான் நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மயில் வந்து சொல்கிறாங்க, என்ன தான் இருந்தாலும் அவங்க நம்மளோட பெரியவங்க இல்லை, அவங்களுக்கு மரியாதை கொடுத்து தானே ஆகணும். அது அவங்க வந்து இப்போ வாங்கிட்டு போனதை நினச்சி அவங்க ஏதாச்சும் என்னை தப்பாக நினச்சிப்பாங்க தானே, அக்கா உங்களை என்றைக்கு திருத்தவே முடியாது அப்படின்னு மீனாவும் ராஜியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு எல்லா வேலையும் முடிச்சிடுறாங்க. அப்போது குழலி வராங்க. குழலி வந்துட்டு சொல்கிறாங்க, நான் ஒரு கதை சொல்கிறேன், உக்காந்து அது கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அண்ணி, கொஞ்சம் வேலை இருக்குது, நாங்கள் துணி ஊற வச்சுட்டு வந்திருக்கேன், நாங்கள் போய் துவைச்சிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், அப்புறமா துவைச்சிக்கலாம், அண்ணி தான் இப்போது அண்ணி தான் இவ்வளோ நேரம் சொல்கிறாங்க இல்லை நம்மள உட்காந்து கதை கேட்க சொல்லி, நம்ம உட்காந்து கதை கேட்கலாம் உட்காருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ இவங்க வேற, இவங்கக்கிட்டே இருந்து தப்பிக்கலாம்னு நினைக்கும் போது மயில் அக்காவே கெடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜியும் மீனா ஒரு நினச்சி ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்க.